புளியரை தட்சிணாமூர்த்தி ஆலயத்தில் திருக்கல்யாண வைபவம். ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். தமிழக கேரள எல்லைப் பகுதியான தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியான புளியரை கிராமத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு சிவகாமி அம்பாள் சமேத ஸ்ரீ சதாசிவமூர்த்தி ஆலயம். இந்த ஆலயத்தில் மேற்கு நோக்கி தட்சிணாமூர்த்தி அருள்பாலித்து வருகின்றார். மேலும் ஆலயத்தின் வளாகத்தை ஒட்டியுள்ள பகுதியில் நவநீத கிருஷ்ண சுவாமி ஆலயமும் அமைந்துள்ளது. பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த குருஸ்தலமாக போற்றப்படும் இந்த ஆலயத்தில் தை உத்திர திருவிழா கடந்த முப்பத்தி ஓராம் தேதி இரவு ஏழு முப்பது மணிக்கு மேல் எட்டு இருபது மணிக்குள்ளாக அங்குரார்ப்பண நிகழ்ச்சி துவங்கியது. இதன் தொடர்ச்சியாக ஒன்றாம் தேதி அன்று காலை ஒன்பது மணிக்கு அம்பாள் பத்தி உலாவுடன் திருவிழா துவங்கியது. தொடர்ந்து தினமும் அபிஷேக ஆராதனைகளும் அம்பாள் வீதி உலாவும் நடைபெற்று வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக ஐந்தாம் நாள் மாலை ஆறு மணிக்கு மேல் தவசு காட்சி, சுவாமி அம்பாள் பத்தி உலாவும் தபசு காட்சி திருக்கோவிலின் வளாகத்தில் நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக மாப்பொடி, மஞ்சள் பொடி, பால், இளநீர், தயிர், பன்னீர், சந்தனம், திருநீறு, மஞ்சள் உள்ளிட்ட திரவியங்கள் கொண்டு சிறப்பான அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற்றது. சிறப்பு யாகங்களும் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து இரவு எட்டு மணிக்கு மேல் ஒன்பது முப்பது மணிக்குள்ளாக திருமங்கல்ய தாரணம் நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக சுவாமி அம்பாள் ஆலய வளாகத்தில் உலாவரும் நிகழ்வும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தென்காசி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர்.